விஜயகாந்த் எல்லாருக்கும் தெரியும், விஜயகாந்த் வந்து ஒரு தெலுங்கர்னு. அந்த தெலுங்கர் எவ்வளவோ தெலுங்கு ஊர்லாம் இருக்குது. இப்போ வந்து நம்முடைய விஜயகாந்தின் மகன் வந்து போய் விருதுநகர் பக்கத்தில் நிறுத்தினான். ஏன் விருதுநகர் பக்கத்தில் நிற்கிறான்? தெலுங்குக்காரங்க ஓட்டு போட்டுருவாங்க, தமிழை இழிச்சவன் விஜயகாந்த் நல்ல நடிகர், அவரு இவரு பாவம் அந்த அம்மா அவர் செத்து போய் அந்த அம்மா தாலி அறுத்து அந்த அம்மா தனியாக நிற்குது, அந்த அம்மா போகிற இடத்தெல்லாம் சொல்லுது, ஐயோ நான் முன்னாடி இந்த ஊருக்கு வரும்போது விஜயகாந்தோடு வந்தேன், இப்போ நான் விஜயகாந்த் இல்லாமல் வந்துக்கிறேன்னா நாம் என்ன பண்ண முடியும், புருஷன் செத்துட்டான், சரி நீங்கள் போய் நிற்கிறீங்க. அப்போ இப்படி அழுது அழுது அனுதாபத்தை தேடுகிறது. இந்த அனுதாபத்தின் அடிப்படையில் அந்த விஜயகாந்தின் புள்ளிக்கும் ஓட்டு போட்டுருவாங்கன்னு இன்னைக்கு நிறுத்துறாங்கன்னா ஒரு அர்த்தம் இருக்கு.
அன்பு உறவுகளுக்கு என் பணிவான வணக்கங்கள். நம்மளுடைய இந்த காவல்காரன் P M பாரத் மீடியா அப்படின்ற நம்மளுடைய சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம் சொந்தங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுடைய சொந்தங்கள் எங்கே யார் இருந்தாலும் சரி, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி நீங்கள் ஒரு வேண்டுகோள் வைங்க. ஏன் அப்படின்னா இதில் தான் நமக்கான எல்லா விஷயங்களும் நம்ம இதில் கலந்து பேசிட்டே இருக்கிறோம். தொடர்ந்து இதில் நம்மளுடைய சமுதாயத்துக்காக நான் குரல் கொடுத்துட்டே இருக்கிறேன். அதனால உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்றது என்னுடைய பணிவான வேண்டுகோள்.
இந்த நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பு அப்படின்றது ஒரு அரசியல் கட்சியா மாறினாதான் நமக்கான சுதந்திரம், நமக்கான நம்ம விஷயங்களை அடைய முடியும். பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளராக சேர்ந்துக்கிட்டு நம்ம கட்சியை நீங்க இந்த மாவட்டத்துல நல்லா கீழே இறங்கி வேலை பார்த்து கொண்டு போய் நம்ம இதை வந்து இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஆளுங்கட்சியில நூத்தி முப்பத்தி மூணு எம்எல்ஏல பதினஞ்சு எம்எல்ஏ நாயுடு, மூணு மினிஸ்டர், மூணு ரெட்டி எம்எல்ஏ, ரெண்டு மினிஸ்டர். இதுல நான் உங்க கட்சியில இணைஞ்சு பணியாற்ற ச- சந்தோஷம் தான். நைனா அவங்க தானே. எனக்கு என்ன, நான் காமாட்சி நைனாவே சொன்னேன் ஃபோன் பண்ணி, ஏன்னா என்னதான் இருந்தாலும் நீங்க எங்க நைனா, நான் விட்டு கொடுக்க முடியாது. ஆனா நான் சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிறீங்கன்னா, உங்களை வந்து அந்த ஏர்போர்ட் மூர்த்தின்ற பக்கத்துல உட்கார வச்சு ரெண்டு பேருக்கு இடையில உங்க உடல் மொழியில என்ன என்னால புரிஞ்சுக்க முடியுதுன்னா, நீங்க நட்பா இருக்கீங்கன்னு புரிஞ்சுக்க முடியுது. ஆனா உங்களை பக்கத்துல உட்கார வச்சுட்டு காமெடி பண்றாங்கன்னா, ஏன் நான் பொதுத்தளத்துல உங்களை விட்டு கொடுத்து பேச முடியுமா? நீங்க அந்த காலத்துல மாவீரனா இருந்தீங்க. இதே மன்னார் காலேஜ்ல பஸ் மறியல் பண்ணாரு, எனக்கு அது ஞாபகம் இருக்கு. மகால் பக்கத்துல டப்புன்னு கையை பிடிச்சிட்டு உட்கார வச்சாரானே காமாட்சி நைனா. அப்படிப்பட்ட வீரம் நான் எப்படி என்ன விட்டு கொடுக்க முடியும்? அதை விட்டு கொடுக்க முடியாதுங்கன்னா. ஆனா அதே சமயம் வந்து நீங்க அவங்க கூட எந்த ஒட்டு உறவும் வச்சுக்க வேண்டாங்கண்ணா அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். இப்போ ஆஹ், நம்மளுடைய இந்த பயணத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு நாம போகணும் அப்படின்ற பட்சத்துல அடுத்து செங்கப்படையில நான் கேட்டேன், அங்க ஒரு கூட்டம் ஆர்கனைஸ் பண்ணுங்க, அந்த இருக்கக்கூடிய அந்த இதே மாதிரி அஞ்சு கிராமத்துக்கு ஒரு கூட்டம் போடுவோம், எடுத்து சொல்லுவோம், மெது மெதுவா காய்ங்க. இன்னைக்கு ரொம்ப விசேஷம், நாளைக்கு விசேஷம், நாளைக்கு லீவுன்னு நினைச்சேன் நான். இடையில தான் வந்து நாளை கழிச்சு லீவுன்னு அறிவிச்சுட்டு போயிட்டாங்க. எல்லாருக்கும் மறுநாள் இருக்கும், வேலை இருக்கு, எல்லாம் இருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்போ என்னால முடிந்தவரை இந்த நாயுடு நாயக்கர் சமுதாயத்தை அரசியல் ரீதியாக பிற நைனாக்கள் எல்லாம் சொல்றது போல பதினஞ்சு எம்எல்ஏ மூணு எம்பி மினிஸ்டர் இருக்கக்கூடிய இடத்துல நான் வந்து உங்க கட்சியில இருந்தாலும் என் இஷ்டத்துக்கு நான் பேசக்கூடிய ஃப்ரீடம் கிடைக்குமா நைனா அப்படின்னு நான் கேட்டேன். ஏன்னா நான் வேற மாதிரி யோசிக்கிறாரு, நீங்க ஒரு எம்எல்ஏக்காக கேட்கிறாரு, நம்ம இந்த நாட்டை ஏன் ஆளக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. நான் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்ப மினிஸ்டர் இருக்கிறாங்க, ஒரு உட்பிரிவை பேசுறது எப்பவுமே நான் தவிர்ப்பேன், பட் இருந்தாலும் நான் சொல்றேன், ஒரு அமைச்சர், ஒரு தொட்டிநாயக்கர் சமுதாயத்திலிருந்து ஒரு அமைச்சர் ஏன் இருக்கக்கூடாது அந்த மூணு பேர்த்துல ஒரு ஆளுன்னு நான் பேசுவேன், உங்களுக்கு அது ஏற்புடையதா அப்படின்னு கேட்டேன். இல்லையே, அது, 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 நீ வந்து பேசுறது டிஃப்ரெண்ட் ஸ்டைலா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் என்ன சொல்றேன், நிறைய அரசியல் கட்சி நம்ம சமுதாயத்திலேயே இருக்கு, ஆனா ஆக்டிவா செயல்படல, சரிங்களா? இப்ப நாம வந்து அதை எடுத்து செய்யும் பட்சத்தில் முதல்ல அடுத்து வரக்கூடிய ஒரு ஆறு மாச காலத்துக்கு என்னுடைய பணி என்னவா இருக்குன்னா, யூடியூப் சேனலை நம்மளுடைய மக்கள் நிறைய சேனல் அதிகப்படுத்தி நானும் அதுல நிறைய வீடியோக்கள் போட்டு இதை செஞ்சுட்டு இருக்கலாம். ஒரு சரியான ஒரு ஆப்போசிட் சைட்ல இருந்து இந்த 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 அமைப்புக்கான இந்த பரத்துக்கான தேவை இல்லாத இடத்துல போய் வேலை செஞ்சு என்ன பிரயோஜனம்? தேவை இருக்கும் பட்சத்தில் அந்த இடத்துல நம்ம வேலை செய்யலாம். ஸோ அந்த வகையில பார்க்குறப்போ நம்மளுடைய பொதுமக்களுக்கான எல்லா பொது பிரச்சனைகளுக்கும் இப்ப கூட ஒண்ணும் இல்லைங்க, கிருஷ்ணகிரியில நாம் தமிழர் கட்சியினுடைய முன்னாள் உறுப்பினர்னு சொல்லுவாங்க, ஆனா என்சிசி கேம்ப் நடத்தி எத்தனை குழந்தைங்களை பாலியல் வன்கொடுமை செஞ்சு, அதாவது பொது பிரச்சனைன்னு எது, இந்த டோல்கேட் இருக்கு, உங்க கண்ணுல வந்து டோல்கேட் தெரியுதுங்களா? அந்த டோல்கேட் பக்கத்துல டூ வீலர் போற வழி இருக்கு இல்லையா, அது கரெக்டா இருக்கா? மண்ணும் கல்லுமா சரிஞ்சு எப்ப நாம விழுவோம்னு தெரியாம அந்த இடத்துல இருந்து பொதுமக்கள் எல்லாரும் புழங்கக்கூடிய இந்த டூ வீலருக்கான வழி சரியாவே இல்லை, இதை நீ நல்லா பெருசாக்கு, இல்ல டெய்லி சுத்தம் பண்ணுன்னு கேட்டா பொதுமக்களுக்கான பிரச்சனைக்காக நம்ம குரல் கொடுக்கிறது ஆகுமா இல்லையா? அதையும் செய்யணும். கல்கட்டா பாலியல் வன்கொடுமையா இருக்கட்டும், இங்க கிருஷ்ணகிரியா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யூடியூப் சேனல்ல பொதுவா பொதுவா இருக்கக்கூடிய மக்களுக்கான பிரச்சனைகளையும் நம்ம அட்ரஸ் பண்ணணும். குணசேகரன் அண்ணன் பேசியிருந்தாங்க போன்ல, இன்னைக்கு காலையில சொன்னாரு, ஆனா பொருளாதாரம் அப்படின்னு சொல்லி கேட்டார். பொருளாதாரம் பொருளாதாரம் முக்கியம்தான். ஒரு அரசியல் கட்சியாவோ ஒரு அமைப்பாவோ ஒரு இயக்கமாவோ நாம நடத்துறதுக்கோ பொருளாதாரம் முக்கியம்தான், நான் அது இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா இந்த எழுபதாயிரம் பேரும் சேர்ந்து ஒரு செலவுகளை செஞ்சு ஒரு முக்கியமான விஷயத்த இப்ப சொன்னாங்களே, அனுமதி கொடுங்க, நெஞ்ச அளவுக்கு இருக்கக்கூடிய கட்டபொம்மன் சிலைய நாம பெருசா வச்சுக்கிறோம் அப்படின்னு நான் செலவு பண்ணி வச்சுக்கிறேன்னு சொன்னாங்களே இப்ப பிரசிடென்ட் ரெண்டு பேரும். அந்த மாதிரி பொருளாதாரத்திலே சிறந்த பொருளாதாரம் எல்லாரும் கூட்டா சேர்ந்து செய்யறதுதான். வர ஜனவரி மூணு இந்த இந்த கப்பலூர்ல ஒரு ஹோர்டிங்ஸ் இருக்குல்ல, பெரிய விளம்பர பலகை, அங்க அப்படியே மன்னர் நிக்கிறாரு. முப்பது நாளைக்கு நாற்பதாயிரம் ரூபாய் கேட்பான். நாம செலவு பண்றோம், அங்க ஹோர்டிங்ஸ் வைக்கிறோம், ஊரே வந்து பாக்குது. இங்க இருந்து விருதுநகர், சாத்தூர், கோயில்பட்டி, அருப்புக்கோட்டை, திருநெல்வேலி, நாகர்கோயில் வரைக்கும் பஸ்ல போற யாராவது அந்த ஹோர்டிங்ஸை பார்க்காம போக முடியுமா? இது மாதிரி செய்யறதுக்கு நம்மளால ஏன் முடியாது? அந்த ஹோர்டிங்ஸை நம்ம ஏன் வைக்க முடியாது? அடுத்த தைப்பூசத்துக்கு ஏன் வைக்க முடியாது? ஆனா திருநாயகர் பிறந்த நாளைக்கு ஏன் வைக்க முடியாது? வைக்கலாம். நாம முடிவு பண்ணி இதை சிறப்பா செய்யலாம்னு முடிவு பண்ணா எல்லாமே சாத்தியம்தான். ஆகையினால இனி வரக்கூடிய காலங்கள்ல நான் பணிவா எல்லாத்தையும் கேட்டுக்கிறது, முதல்ல நம்ம இந்த தொகுதி எல்லா தொகுதியிலையுமே வந்து ஒரு ஆறு மாசத்துக்கு தொடர்ச்சியா இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு, இது இவ்வளவு பேரை வச்சு பயணிச்சுட்டு இருக்கு அப்படின்ற வெளிப்படுத்துற வேலையை தொடர்ந்து செஞ்சு நாளடைவுல நிச்சயமா நான் சொல்றேன், எல்லா பிரச்சனைக்குமான தீர்வு உங்க டெய்லி ஒரு வழி இருக்கு பாத்தீங்களா? நம்ம வீட்டு ஆட்களுக்கோ இல்ல நம்ம மக்களுக்கு ஒரு அங்கீகாரம் இல்லை, வேற கட்சியில இருக்கக்கூடிய நைனா உங்களுக்கு கூட சொல்றேன், இங்க கூட்டம் இன்னைக்கு அலை மோதி இப்படி நிரம்பி வலிச்சுச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த கட்சியில் இருக்க எல்லாருக்குமே அங்க மரியாதை அதிகமாயிருக்கு. ஆமாவா இல்லையா? ஐயோ அப்பா நைனா வாங்கினா வாங்கினா அத்தாடி அவங்க அவ்வளவு பெரிய கூட்டம்யா, இங்க நம்ம கட்சியில இவரை நம்ம நல்லா மேல தூக்கி வச்சு வச்சுக்குவோம் நினைப்பாங்களா நினைக்க மாட்டாங்க? அது நடக்கும். இவனோட லூசு மாதிரி இவன் இவன் வளர்றது, இவங்க அமைப்பு, இவங்க கட்சி வளர்றதை விட்டுட்டு எல்லா சமுதாயத்தில் இருக்கிற எல்லா கட்சியில இருக்கிற நம்ம சமுதாய ஆட்களுக்கு மரியாதை கிடைக்கணும், அங்கீகாரம் கிடைக்கணும்னு பேசிட்டு இருக்கானே நினைக்காதீங்க. எல்லாரும் வளர்ந்தாதான் வளர்ச்சி. எல்லா கட்சியில இருக்கிற நம்ம ஆட்களும் வளரணும். எல்லா ஆரம்பிக்கிற யூடியூப் சேனலுக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை பார்த்து அவங்கள வரவேற்று அவங்கள தூக்கி விடுங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பொருளாதாரம் விஷயமே இல்லைங்க, தன்னால வந்துருங்க, தன்னால வந்துரும். எவ்வளவு நாள் கொடுப்பாங்க, எவ்வளவு நாள் சேர்ந்து செய்வோம்பாங்க. சரியான தலைவர் நிரந்தரமா நிக்கிறாரா? முதல்ல ஆரம்பத்துல பரத் நான் ஆரம்பிக்கிறப்ப பெருசாலாம் யாருமே வரல. ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் சரி நிக்கிறாரு ஸ்ட்ராங்கா, வரா போக வரா போகன்னு இருக்கிற மாதிரி இல்ல அப்படின்ற மனசுல ஒரு முடிவு வந்தாதான் உறுதியா வருவாங்க இல்லைங்களா? ஆகையினால இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் முதலில் நாம நிச்சயமா இப்ப இந்த இடத்துல நான் கேட்கிறேன், யாருக்கெல்லாம் நம்மளுடைய அமைப்புக்கான ஓட்டு நாம போட்டு நமக்கான வேட்பாளரை நாம நிறுத்திக்கலாம் அப்படின்றதுக்கு ஆதரவு தரீங்கன்றவங்க கை தூக்குங்க. புரியலன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய எல்லா பிரச்சனைக்கான தீர்வு அங்க மட்டும்தான் இருக்கு. நன்றி. எல்லாரும் கை தூக்குனது நிச்சயமா கேட்டுக்கோங்க. அந்த பட்டன் இருக்குல்ல, அந்த பட்டனை அமுக்காத வரைக்கும் நீ மாநாடு நடத்தி டோல்கேட்ல ஆயிரம் வண்டி வந்துச்சுன்னு கணக்கு கொடுத்தாலும் இதே மரியாதை தான். மாநாட்டுல அஞ்சு லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்கன்னு சொன்னாலும் இதே மரியாதை தான். வாக்கா கன்வெர்ட் ஆகுதான்றதை மட்டும்தான் பார்ப்பான் அரசாங்கம். அதை தொடர்ந்து முயற்சி பண்ணுவோம் தான் நான் சொன்னேன், தொடர்ந்து செய்வோம். இதே செங்கப்பட கிராமத்துல ஒரு நைனா மைக்கு பிடிச்சி சொன்னாரு, பரத்து ஒரே ஒரு தடவை நம்ம இந்த தொகுதியில தனியா நின்று ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டை வாங்கி காட்டினாதான் வருது நம்ம மேல பயமே வரும், இல்லைன்னா இது தொடர்ந்துகிட்டே இருக்கும், நம்ப மாட்டான். நீ எத்தனை வண்டியில வந்து இறங்கி என்ன போஸ்டர் விட்டு என்ன சவர விளம்பரம் செய்ய, அவனுக்கு தேவை பட்டன் அமுக்குறாங்களா அப்படின்றதுதான் அவன் பார்ப்பான். அதனால வரும் காலங்கள்ல நூத்துக்கு நூறு நாம ஒரு அரசியல் சக்தியா வளரணும். நீங்க சொன்ன இந்த கை தூக்குன எல்லாருக்குமே நான் சொல்றேன், இதெல்லாம் ஈஸியா மறந்துடும், ஒரு மணி நேரத்துல ரெண்டு மணி நேரத்துல மறந்துடும். ஆனா நான் இப்ப சொல்றேன், ஒரு கட்சியில ஒரு தொகுதிக்கு ஐம்பதாயிரம் பேருக்கு அது என்னது ஆயிரம் ரூபாய் மாசம் கொடுக்குறாங்க. அதே கட்சியில நாற்பதாயிரம் பேர் இலவச மகளிர் பேருந்து பயன்படுத்துறாங்க. இதெல்லாம் நான் செஞ்சிருக்கேன், இந்த ஆயிரம் ரூபாய் வச்சுக்க அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க உங்கள்கிட்ட கேட்பாங்க. இன்னொருத்தர் வந்து இன்னைக்கு நாங்க எதிர்கட்சி, நாளைக்கு நாங்க தான் ஆளுங்கட்சி, இந்த ஐநூறு ரூபா வச்சுக்கணும் உங்கள்கிட்ட ஓட்டு கேட்பாங்க. இன்னொருத்தர் நான் புதுசா இப்பதான் நடிகரா இருந்து அரசியலுக்கு வரேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கேட்பாரு. இன்னொருத்தர் வந்து நான் தமிழர் அப்படின்னு வந்து கேட்பாரு. இன்னொருத்தர் வந்து நாங்க மத்தியில ஆளுங்கட்சி, எங்களுடைய கூட்டணிக்கு வாக்களிங்கன்னு கேட்பாங்க. இவங்க எல்லாத்தையும் தாண்டி உங்களால நமக்கு வாக்களிக்க முடியும்னா மட்டும் நாம அந்த அமைப்பை செயல்படுத்துவோம். இல்லை அப்படின்னா தொடர்ந்து வலைதளங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு யூடியூப் சேனலா மட்டுமே இருந்து பேசி பேசியே செத்து போயிடுவேன். இதுதான் என்னுடைய வேலை. இப்ப நான் சொல்றேன், இந்த சபலங்கள் இவ்வளவு பேர் உங்களை அணுகி வாக்கு கேட்கிறப்ப கூட அதையும் தாண்டி நீங்க நம்ம சமுதாயத்துல விருதுநகர்ல ஒரு ஆளை நிறுத்தியோ, எல்லா நயனாமார்களும் சேர்ந்து நான் சொல்றேன், திருமங்கலத்துல ஒரு ஆள் நிறுத்தியோ, அருப்புக்கோட்டையில ஒரு ஆள் நிறுத்தியோ, அவங்களுக்கு வாக்கு போடுவீங்களா?
கை போடுவீங்கன்ற இதை தாண்டி போட்டுருவீங்களா? இதைத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி செய்யறாங்க. இப்ப இன்னொரு கேள்வி கேட்கிறேன். இதே கை தூக்குன எல்லாருமே இந்த நாலு அஞ்சு பிரிவுகளா எலெக்ஷன் நடக்கிறப்போ நம்ம தான் கிங் மேக்கர்னு நான் சொல்றேன் இல்லைங்களா? உங்கள்கிட்ட நான் கேட்கிறேன், இந்த நாலு அரசியல் கட்சி இப்படி வரிசையா நிக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு பேர் நிக்கிறாங்க. நம்ம வேட்பாளர் என்ன சுந்தரமூர்த்தி வாங்க, கொஞ்சம் வாங்க, சும்மா வாங்க, நேரம் வாங்க, இப்படி நில்லுங்க. இப்ப இவரு தான் நம்ம திருமங்கலம் வேட்பாளர், சரிங்களா? இவங்க எல்லாத்தையும் தாண்டி நீங்க இவங்களுக்கு ஓ இவருக்கு ஓட்டு போறதா இப்பதான் உங்க வாய் திறந்து எல்லாரும் சொன்னீங்க. உங்க வீட்டுல இருக்கிற இன்னும் ஒரு ஓட்டு சேர்த்துக்கு வேணானே, ரெண்டு அஞ்சு பத்து என்ன கேட்கணும். சரி, ரெண்டு மணி தான் சார். இப்போ ஆயிரம் ஓட்டு, சரி ஆயிரம் ஓட்டு யார் ஓட்டு? நம்ம ஓட்டு, சரியானே? யாருக்கு? அண்ணனுக்கு. பதினெட்டு மாசத்துக்கு முன்னாடி நம்மளுடைய திருமங்கலம் தொகுதியில நம்ம அமைப்பு, நம்ம கட்சி கட்சி பதிய போறதுக்கு கண்ணா பேசிட்டு இருக்கேன். அந்த கட்சியினுடைய வேட்பாளருக்கு பத்தொன்பது மாசத்துக்கு முன்னாடி ஆயிரம் ஓட்டு, சத்தியம் பண்றீங்களா? உறுதியா? ஆயிரம் ஓட்டோட இந்த செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி நம்ம கணக்கை துவங்கியிருக்கோம். எந்த கட்சியும் அந்த கணக்கை ஆரம்பிக்கல. இன்னைக்கு நம்மளால் நிறுத்தப்படக்கூடிய நமது கட்சியினுடைய வேட்பாளருக்கு இந்த மேடையில நீங்க சத்தியம் பண்ணி சொல்லியிருக்கிறது பிரகாரம் இவருக்கு ஆயிரம் ஓட்டோட கணக்கை ஆரம்பிக்கிறோம். சரியா? ஒரு பலசாக கரவச உட்காருங்க. இப்ப நான் கேட்கிறேன், நான் சுந்தரமூர்த்தி மன்னிக்கணும், உங்கள்கிட்ட எதுவும் சொல்லாம திடீர்னு கூப்பிட்டேன். அதாவது இப்பதான் ட்விஸ்ட் இருக்கு, சுருக்கமா முடிச்சிடுறேன். இந்த நாலு பேர் நிக்கிறாங்கல்ல, ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, நாம் தமிழர், மத்தியில் ஆளுங்கட்சி, ஒரு நடிகர், இப்படி வச்சுக்கோங்க. இவங்க கூட்டா வராங்க, தனியா வராங்க. இதுல நம்ம ஆட்களை வேட்பாளரை நிறுத்திட்டாங்க. இப்ப இவருக்கு போடுவீங்களா? அந்த நாலு கட்சியில ஒரு ரெண்டு கட்சியில நம்ம ஆட்கள் நிக்கிறாங்க. இப்ப இவருக்கு போடுவீங்களா?
அமைப்பின் சார்பா இருந்தா அவருக்கு தான் போடணும்.
அவருக்கு தான் போடணும்.
நம்ம அமைப்பின் சார்பா கட்சியை பார்க்கக்கூடாது, அவருக்கு தான் ஓட்டு போடணும்.
சமுதாயத்தை பொறுத்த வந்தாருன்னா அவருக்கு தான் போடணும். அவர் தான்
அவரை வளர்க்க முடியும்.
இந்த தெளிவான புரிதல் வேணும். இப்ப யூடியூப்ல நான் வந்து மேடையில இருக்கிறவங்க யாரையும் காட்ட போறதில்லை, பட் அவங்க அனுமதி இல்லாம நான் சொல்றேன்.
இப்படி கட்சியில இருந்து நம்ம வேட்பாளர்களை நம்ம ஜாதிக்காரவங்களை நிறுத்தினா கூட நிறுத்தினா கூட நமக்கு நம்ம ஆளு, அவரு நம்ம ஆளு, இவரு நம்ம ஆளு. ஆனா அவருக்கு பாச வேற, இவருக்கு பாச மன்னர் கட்டபொம்மன், மன்னர் திருமலை நாயக்கர், மங்கை வீரமங்கை ராணிமங்கம்மா. இவருக்கு ஓட்டு போற அளவுக்கு தெளிவு நமக்கு இருக்கும் பட்சத்தில், ஏன்னா இந்த நாலு கட்சியோட கூட வந்து நிக்க போறது யார் தெரியுமா? நம்ம நைனாமாருங்க. ஏய் மாப்பிள, இல்லையா லூசுத்தனமா பரத் பேசிட்டு போறியா, இவன் வேஸ்ட் பண்ணிடாதையா, பெட்டியை திறந்தோடனே அந்த வார்டை கரண்ட் போயிடும். புரட்சி போராட்டம் ஜெயிக்கணும், எதிர்த்து அடிக்கணும், வேற வழி இல்லை, அடிக்கிற அடி ஓட்டா இருக்கணுங்கிறதா என்னுடைய ஒரே பதில். அந்த நைனாவை தாண்டி, அவர் கொடுக்குற ஆயிரம் ரூபாயை தாண்டி, அவங்க இத்தனை நாளா செஞ்ச சிறப்பு நலத்திட்டங்களை தாண்டி, அதில் நிற்கிறது நம்ம வேட்பாளர், நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர்களை தாண்டி இவருக்கு ஓட்டு போடணும்ன்ற தெளிவு நம்ம சமுதாயத்துக்கு இருக்குன்னா நம்மளை அழிக்கவே முடியாது. அழிக்க முடியாது இல்ல, ஆட்சி செஞ்சே தீரும். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த தெளிவு தான் என்னுடைய நோக்கம், இன்னைக்கு மீட்டிங்கான நோக்கமும் கூட. மக்கள் பயப்படுறாங்க. இந்த ஆயிரம் பேர் இல்லாம வேற ஒரு ஊர்ல நான் ஒரு கூட்டம் நடத்துறேன், இந்த ஆயிரம் ஓட்டு நீங்க ஓகே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஐநூறு ஓட்டுனே வச்சுக்கோங்க. இன்னொரு ஊர்ல கூட்டம் நடத்துறேன், அந்த கூட்டத்துல இவங்க தனியா நின்னா இவங்க கூட நம்ம போனோம்னா மற்ற நாலு பேர் நம்மளை அடி அடின்னு அடிப்பானே, மிதிப்பானே, சரி வா பொதுக்குழு கூட்டம் போடுவோம்னு சொல்லி இந்த நாலு பேர்த்துல யாரு நம்மளை மதிக்கிறாங்க, நம்ம சமுதாயத்துக்கு நம்ம சின்னத்துல நிக்க யார் அனுமதிக்கிறானோ அவன் கூட சேர்ந்து நின்று அவனோட இருபதாயிரம் ஓட்டு வந்து நம்ம எம்எல்ஏ ஓட்டு சதவீதம் பிரிச்சு காட்டுறது முக்கியம் இல்ல. நாம இங்க மன்னர் திருநாயக்கர் படத்தையும் இங்க கட்டபொம்மன் படத்தையும் நாயகன் படத்தை போட்டுட்டு சட்டசபைக்குள்ள நடந்து போறது தானே நம்ம கனவு. அப்ப அந்த முடிவை எடுக்கும் பட்சத்திலும் நாம கரெக்டா தேடி பிடிச்சு இவருக்கு வாக்களிக்கணும். இப்ப நான் சொல்றேன், ஒவ்வொரு ஊர்ல இருந்து வந்திருக்கிற எல்லாருக்கும் சொல்றேன், உறுதியா இருங்க, கலங்காதீங்க. இப்ப நான் பேசிட்டு இருக்கிற உலகமே நாளைக்கு பார்க்கும். எனக்கு பயம் இல்லை, கலக்கம் இல்லை, எனக்கு ஒண்ணுமே இல்லை. நான் போராட போறேன், போராடி நான் செலவைக்கிறதுக்கு போல சாப்பிட்ட சாவுன்ற அளவுக்கு இருக்கேன்னா ரெண்டு வருஷம் எட்டிக்கு உள்ள போறியா போடு, நீங்க அண்ணன் இருக்காரு, அதுக்கெல்லாம் அஞ்சினவனா அப்பயும் அஞ்சினது கிடையாது, இப்பயும் அஞ்ச போறது கிடையாது. ஆனா என் சமுதாயத்தை சேர்ந்த எந்த இளைஞரும் தப்பா வழி நடத்தவே மாட்டேன். நல்ல கல்வி, நல்ல பொருளாதாரம்.